கும்பம் லக்னம் கும்பம் ராசியில் பிறந்த எல்லோருக்கும் இந்த வாரத்திற்கான இன்று முதல் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான நவக்கிரகங்களின் சஞ்சார அமைப்பின்படி ஏற்படக்கூடிய ராசிபலன்களை பார்ப்போம். இதுவரையில் காரணமே தெரியாமல் கல்யாணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல விதங்களான சுபகாரியங்களில் இருந்து கொண்டிருந்த தாமதங்கள், தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் என அனைத்தும் உங்களை விட்டு விலகும். பொருளாதார ரீதியாக பலவிதங்களான சிக்கல்களையும் சிரமங்களையும் நெருக்கடிகளையும் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய கும்பம் ராசியில் பிறந்த உங்களுக்கு நிச்சயமாகவே அவ்வாறான எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் வெளிவருவதற்கான அற்புதமான மாற்றங்கள் கிடைக்கும். அதுமட்டுமில்லாமல் அவ்வாறான பிரச்சனைகள் அனைத்தையும் உங்களுக்கு நன்மைகளாகவும் பணவரவுகளாகவும் முன்னேற்றங்களாகவும் வளர்ச்சியோகங்களாகவும் வெற்றி மேல் வெற்றி வாய்ப்புகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அற்புதமான சக்திகளும் ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் ஆசைப்படுவதை விட மிகப்பெரிய அளவில் பண தன வரவில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், தாமதங்கள், தடைகள் கண்டிப்பாக மறையும். எனவே பண வரவுகளுக்கான சாத்தியக்கூறுகள் அதீதமாக உங்களை தேடி வருகிறது. அடுத்தவர்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைத்து ஏமாற்றங்களை அனுபவித்த சூழ்நிலைகளில் இந்த தருணத்தில் மாற்றங்கள் ஏற்பட்டு சரி செய்து கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாகவே உங்களுக்கு கிடைக்கிறது. திடீர் திடீரென ஒரு சில சிறப்பு வாய்ந்த நல்லபல மாற்றங்கள் ஏற்படுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. இப்படிப்பட்ட மாற்றங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடியதாக அமையும். இந்த காலகட்டத்தில் திருமணம் உள்ளிட்ட பலவிதங்களான சுபநிகழ்வுகளில் துளி அளவான தடைகளும் இல்லாமல் மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் கிடைக்கிறது. எப்பேற்பட்ட மிகப்பெரிய அளவிலான கடினங்கள் நிறைந்த காரிய தாமதங்கள் தடைகள் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அவ்வாறான பணிகளை தைரியத்துடன் துணிச்சலுடன் வீரத்துடன் கையாண்டு அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் நல்ல நேரமாக இந்த வாரம் அமைகிறது. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் என்றோ செய்து வைத்த முதலீடுகள் என்பது இந்த நேரத்தில் அபரிவிதமான யோக பலன்களை அள்ளிக் கொடுக்கும். தற்போது நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முதலீடுகளிலும் மிகப்பெரிய அளவிலான பணவரவுகளையும் லாபங்களையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. தேவையில்லாத வீண்விரய செலவுகளை சிறப்பு வாய்ந்த முதலீடுகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. பலவிதங்களான புண்ணிய பணிகள் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களும் நன்மைகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்தவைகளாக அமையக்கூடிய முதல்தர அதிர்ஷ்டயோகங்களும் நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் மாநில மத்திய அரசாங்கத்தின் சலுகைகள் உங்களை தேடி வரும். பொருளாதார ரீதியாக உயர்வுகளை பெறக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த பணிகளை துல்லியமாகவும் துரிதமாகவும் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் தைரியத்துடனும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருந்த பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய சக்திகளையும் சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாக இனிதாக நிறைந்து பெற முடியும்.
குடும்ப உறுப்பினர்கள் உறவினர்கள் என மேலும் பல பேரிடமிருந்து கொண்டிருக்கின்ற கருத்து மோதல்களும் கருத்து வேறுபாடுகளும் பகை உணர்ச்சிகளும் இந்த நேரத்தில் உங்களை விட்டு விலகுவதால் மிக பெரிய அளவிலான பரஸ்பர குடும்ப ஒற்றுமை என்பது கும்பம் ராசியில் பிறந்த உங்களுடைய வாழ்க்கையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் பல்வேறு உதவிகள் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தகட்ட உயர்வு நிலையை நோக்கி வெற்றிப்பாதையில் பயணிக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. தைரியம் துணிச்சல் வீரம் தன்னம்பிக்கை இந்த தருணத்தில் அதிகரிக்கும். நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பணிகள் அனைத்தையும் நன்கு சிந்தித்து நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து அவ்வாறான பணிகளை கனக்கச்சிதமாக செம்மையாக மிகச் சிறப்பாக வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். கும்பம் ராசியில் பிறந்த உங்களுக்கு தேவையில்லாத இடமாற்றங்கள் ஏற்பட்டாலும் அவை உங்களுக்கு முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். இந்த நேரத்தில் உங்களுடைய மனதில் துணிச்சல் தைரியம் வீரம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எனவே காரணமே தெரியாமல் இருந்து கொண்டிருந்த பலவிதங்களான பிரச்சனைகளுக்கு கண்டிப்பாகவே இந்த காலகட்டத்தில் அற்புதமான அருமையான நல்ல தீர்வுகள் கிடைக்கும். உங்களுடைய கணிப்பு திட்டமிடுதல் போன்றவை மேம்படக்கூடிய விதத்தில் உங்களுடைய துளியளவான முயற்சி கூட அபரிவிதமான மிகப்பெரிய அளவிலான யோக பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக நிச்சயமாகவே கும்பம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் அமைகிறது. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வயிறு ரீதியான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் இந்த நேரத்தில் முழுவதுமாக விலகும். மனநல உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் உள்ளிட்ட பெரும்பான்மையான சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் நீங்குவதால் புத்துணர்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் துணிச்சலுடனும் தன்னம்பிக்கையுடனும் பல்வேறு விதங்களான காரியங்களை கும்பம் ராசியில் பிறந்த நீங்கள் இந்த நேரத்தில் செம்மையாக கணக்கச்சிதமாக திறம்பட மிகச் சிறப்பாக மேற்கொண்டு காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அதிர்ஷ்டங்களும் ஆற்றல்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே அதீதமாக கிடைக்கிறது. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூத்தவர்களின் மனநலம் உடல்நலம் ஆரோக்கியமாக அபிவிருத்தி அடையும். குடும்ப உறுப்பினர்களிலேயே முதியோர்களின் உடல்நல மனநல ஆரோக்கியம் பரிபூரணமாக திருப்திகரமாக இருக்கப் போவதால் பலவிதங்களான பணிகளை மூத்தவர்களுடைய ஆலோசனையுடன் ஒத்துழைப்புடன் அற்புதமானதாகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்ததாகவும் மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய முதல்தர அபாரமான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. கும்பம் ராசியில் பிறந்த நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான முடிவுகளை இந்த தருணத்தில் மிகச் சிறப்பாக எடுக்க முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் ஒருவருக்கொருவர் நன்கு புரிந்து கொண்டு செயல்படப்போவதால் அதிக அளவிலான அசாதாரண கடினமான காரியங்களை கூட உங்களுடைய துளியளவான முயற்சியிலேயே எளிதாக செய்து முடித்து காரிய வெற்றிகளையும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். உற்பத்தி பொருள்களை தொழில்துறை வியாபாரத்துறையில் அற்புதமான முறையில் கையாளப்போவதால் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பணவரவுகள் லாபத்தின் மூலமாக இந்த நேரத்தில் பன்மடங்கு உயரும். மிகப்பெரிய அளவிலான அதிவேகமாக பலவிதங்களான பணிகளை துல்லியமாகவும் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிக்கப் போவதால் பண தன லாபங்கள் நிகரலாபங்கள் அபரிவிதமாக அதிகரிக்கக்கூடிய நேரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்துள்ளது.
உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் இருந்து கொண்டிருந்த வீழ்ச்சிகள் சரிவுகள் அனைத்தும் மாறும். இனிதாகவும் நிறைவாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் எல்லாவிதமான தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியான பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களும் சக்திகளும் இந்த தருணத்தில் பலமாக கிடைக்கிறது. உத்தியோகஸ்தர்களுக்கு சக பணியாளர்கள் மூத்த அதிகாரிகள் போன்றவர்களிடம் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்களை நீக்கி வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த தருணமாக உத்தியோகம் ரீதியான பணிகளில் மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல்கள் பலமாக உங்களுக்கு உண்டு. எந்த காரியத்தை கையிலெடுத்தாலும் அவற்றை தன பண லாபங்கள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகள் கிடைக்கிறது. பணவரவு என்பது அதிகரித்து உங்களுடைய பொருளாதார நிலை உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி சந்தோஷம் திருப்திகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உச்சநிலைக்குச் செல்லும். மிகப்பெரிய அளவிலான வாய்ப்புகளை உருவாக்கி பொருள்வரவிலும் பணவரவிலும் தனவரவிலும் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்களை சிக்கல்களை உடைத்து எறிந்து நல்லபல முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் நிறைந்து பெற முடியும். குடும்பத்திற்கு தேவையான எல்லாவிதமான வசதி வாய்ப்புகளையும் அதிகரித்துக் கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. குடும்பத்தில் வாழ்க்கையின் சௌகரியத்தை உயர்த்தக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்கள் இந்த வாரத்தில் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. குடும்பத்தில் வாழ்க்கை துணைக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற மனக்கசப்புகள் நீங்கி ஒருவருக்கொருவரை நன்கு புரிந்து கொண்டு விட்டுக் கொடுத்து செயல்படப்போவதால் இந்த வாரத்தில் அற்புதமான அருமையான முன்னேற்ற யோகங்களும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவிலான கடினமான சிக்கல்கள் சிரமங்கள் நிறைந்தது என்று பல பணிகளை நினைத்து கொண்டிருந்தாலும் அவ்வாறான பணிகளில் இருக்கக்கூடிய எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உடைத்தெறிந்து முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் ஆற்றல்களும் சக்திகளும் கண்டிப்பாக உண்டு. விவசாயத்தில் உங்களுடைய கடின உழைப்பிற்கு ஏற்ற மகசூல்களும் பணவரவுகளும் அதிகரிக்கும். மற்றவர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு அனுகூலமாக அமையும். அரசாங்கத்தின் சலுகைகள் உதவிகள் உங்களை தேடி வரும். பல்வேறு பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். கடன்களை அடைத்து மனம் நிம்மதி பெறுவதோடு புதிய கடன்களை வாங்குவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்காது. கும்பம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்களை அடித்து நொறுக்கி அவ்வாறான பிரச்சனைகளை முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்த ஒன்றாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்கள் கிடைக்கிறது. கலைத்துறையில் பிரம்மாண்டமான அதிரடியான பணவரவுகளை சந்திக்க முடியும். கலைத்துறை ரீதியான நெருக்கடிகள் அனைத்தும் மறையும். புதிய திட்டங்களை அற்புதமாக செயலாக்கம் செய்ய முடியும். வாழ்க்கை தரம் அபரிவிதமான முன்னேற்றங்களை பெறும். அரசியல் ரீதியான பணிகளில் அபாரமான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவிகளின் கல்வியில் அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. படிப்பிலிருந்து கொண்டிருந்த கவனசிதறல்கள் விலகும். எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகளில் அதிக அளவிலான மதிப்பெண்களை பெறக்கூடிய விதத்தில் நினைவு ஆற்றல் உங்களுக்கு அதிகரிக்கும். உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் சாதகமாக அமையும். உயர்கல்விக்கு தேவையான நிதியுதவி தாராளமாக உங்களை தேடி வரும். கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் இதுவரையில் எதற்கு என்று தெரியாமல் பலவிதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் கஷ்டநஷ்டங்கள் நெருக்கடிகள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளிலும் சிக்கித்தவித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு நிச்சயமாகவே அவ்வாறான பிரச்சனைகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல முன்னேற்ற யோகங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் வளர்ச்சி வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய விதத்தில் அவ்வாறான கஷ்டநஷ்டங்களிலிருந்து விடுதலை பெறக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த வார காலகட்டத்தை உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்புகள் மாற்றியமைத்துக் கொடுக்கின்றன. இன்னும் சொல்லப்போனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இனிதான நல்ல யோகபலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய தகவல்கள் கிடைக்குமென்று சொல்லக்கூடிய விதத்தில் நிச்சயமாகவே இந்த தருணத்தில் கிரகநிலைகள் உங்களுக்கு அபரிவிதமான சாதக பலன்களை அதிர்ஷ்ட யோக பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அம்சமாகும். இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசியில் பிறந்த நீங்கள் ஆசைப்படுவதை விட மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை அருமையாக நிறைந்து பெறுவதற்கான நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த யோக அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு கிடைக்கிறது. எனவே உங்களுடைய வாழ்க்கையில் காரணமே தெரியாமல் பலவிதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் போன்ற கஷ்டநஷ்டங்களின் பிடியில் சிக்கி அவதைப்பட்டுக் கொண்டிருந்த உங்களுக்கு நிச்சயமாகவே அவ்வாறான எல்லாவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல அற்புதமான முன்னேற்ற யோகங்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் யோகபலன்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய தித்திப்பான தகவல்களையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய மிகச்சிறப்பான காலகட்டமாக இந்த வாரம் கும்பம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அமைகிறது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நடுநிலையுடன் நீதி தவறாமல் தைரியத்துடன் துணிச்சலுடன் வீரத்துடன் செயல்படக்கூடிய கும்பம் ராசியில் பிறந்த உங்களுடைய செயலாக்கங்கள் அனைத்தும் அதீதமான மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாகவே உருவாக்கிக் கொடுக்கிறது. மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள் சங்கடங்கள் இக்கட்டுகள் தாமதங்கள் தடைகள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்படும் அற்புதமான காலகட்டமாக இந்த வாரம் கும்பம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அமைந்துள்ளது. உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் மன உளைச்சல்கள் அலைச்சல்கள் சக்திக்கு மீறிய பணிசுமைகள் என எப்பேற்பட்ட சிரமங்களாக இருந்தாலும் அவை அனைத்தும் இந்த தருணத்தில் உங்களை விட்டு அவை முழுவதுமாக நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சிகளை சந்தோஷங்களை ஆனந்தங்களை அருமையாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த மாறுதல்களும் நல்லபல முன்னேற்றங்களும் கண்டிப்பாகவே உண்டு. பரிகாரம். உங்களுடைய வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வராகி அம்மன் ஆலயத்திற்கு சென்று வராகி அம்மனுக்கு 2 நெய் தீப விளக்கு போட்டு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் ஒழிந்து போகும். என்பது மட்டுமில்லாமல் கும்பம் ராசியில் பிறந்த உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லாவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் முழுவதுமாக விலகி அபரிவிதமான முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.